அன்பு நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருப்பது ஶ்ரீ கிருஷ்ணரின் வாழ்க்கை வரலாற்று சரித்திரம். இக்காணொளியில் நாம் ஶ்ரீ கிருஷ்ணர் எவ்வாறு அவதரித்தார் என்றும் அவர் புரிந்த லீலைகள் பற்றி அறிந்து கொள்வோம். எனவே இக்காணொளியினை அனைவரும் முழுமையாக கேளுங்கள். வாருங்கள் காணொளிக்குள். ஶ்ரீ கிருஷ்ண பரமாத்மா பகவத்கீதையில் கூறியதாவது: எப்பொழுதெல்லாம் உலகில் அதர்மம் தலை தூக்குகிறதோ அப்பொழுதெல்லாம் தர்மத்தை நிலைநிறுத்த யுகம்தோறும் நானே அவதரிப்பேன் என்று கூறியுள்ளார். திரேதா யுகத்தில் விஷ்ணு பகவான் ராமாவதாரத்தை முடித்து வைகுண்டம் சென்ற பிறகு பூலோகத்தில் தன்னைத்தானே அரசன் என்று பிரகடனம் செய்து கொண்ட பெரும் அரக்கர்களின் பெருஞ்சுமையை தாங்கிக் கொள்ள முடியாத அன்னை பூமாதேவி விஷ்ணு பகவானிடம் முறையிட்ட போது, அரக்கர்களை அழித்து தர்மத்தை நிலைநிறுத்த நானே யதுவம்சத்தில் வசுதேவரின் மகனாய் பிறந்து பல்லீலைகள் புரிந்து வாசுதேவ கிருஷ்ணராய் பூமியில் அவதரிப்பேன் என்று பூமாதேவிக்கு வாக்களிக்கிறார். அதன்படி போஜ வம்சத்தை சேர்ந்த உக்கிரசேனனின் மகனான கம்சனின் சகோதரி தேவகிக்கும் யதுவம்ச மன்னரான வசுதேவருக்கும் திருமணம் நடக்கிறது. கம்சனின் சகோதரி தேவகியை சந்தோஷப்படுத்த 400 யானைகள், 15,000 அலங்கரிக்கப்பட்ட குதிரைகள், 18,000 ரதங்கள் என்று தேவகிக்கு சேசகம் செய்ய 200 பணிப்பெண்கள் என்று பிரம்மாண்டமாக திருமணம் முடிந்து ஊர்வலமாக அழைத்து கொண்டு வரும்போது கம்சனுக்கு வானில் ஒரு அசரீரி ஒலிக்கிறது. அதில், கம்சா, நீ உன் சகோதரிக்கு தேரோட்டி செல்கிறாய், ஆனால் இவளுடைய 8வது ஆண் குழந்தைதான் உனக்கு காலனாக வரப்போகிறான் என்ற சத்தத்தை கேட்ட கம்சன் தன் சகோதரி என்றும் பாராமல் தேவகியை கொல்ல முயற்சி செய்கிறான். உடனே தேவகியின் கணவரான வசுதேவர் தன் மனைவியை காக்கும் பொருட்டு, கம்சனே, உனக்கு கேட்ட அந்த அசரீரி உண்மை என்றால் எங்களுக்கு பிறக்கும் குழந்தையால் உனக்கு மரணம் நிகழும் என்றால் எங்களுக்கு பிறக்கும் குழந்தையை உன்னிடமே ஒப்படைத்து விடுகிறோம், நீ என்ன வேண்டுமோ செய்து கொள் என்று சொல்லி கம்சனிடம் இருந்து தேவகியின் உயிரை காப்பாற்றினார் வசுதேவர். அதன் பிறகு தேவகிக்கு முதல் குழந்தை பிறந்தது. வாக்கு தவறாத வசுதேவர் சொன்ன சொல்லை தவறாமல் குழந்தையை கம்சனிடம் கொடுத்தார். அதற்கு கம்சன், உன்னுடைய 8வது குழந்தையால் தான் எனக்கு மரணம், இந்த குழந்தை தேவையில்லை என்று கூறி அனுப்பிவிட்டார். கிருஷ்ணரின் வருகைக்காக காத்திருக்க முடியாத நாரதர் கம்சனை காண வருகிறார். நாரதர் கம்சனிடம், வசுதேவர் உன்னை ஏமாற்றலாம், 7வது குழந்தையை காட்டி இதுதான் 8வது குழந்தை என்று கூட கூறலாம். எனவே இருவரையும் சிறையில் அடைத்து அவர்களுக்கு பிறக்கும் எல்லா குழந்தைகளையும் கொன்றுவிடு, எந்த குழந்தையாலும் கூட உனக்கு ஆபத்து வரலாம் என்று கூறினார் நாரதர் கம்சனிடம். நாரதர் பேச்சை கேட்டு பயந்த கம்சன் எந்த குழந்தையையும் நம்ப முடியாது, வரிசையாய் எல்லா குழந்தையையும் கொன்றுவிட எண்ணினார். அதற்கு முதலில் தன்னுடைய தந்தையான உக்கிரசேனனை சிறையில் அடைத்து அரசனாக முடிசூட்டி கொண்டார். அதன் பிறகு வசுதேவரையும் தேவகியையும் சிறையில் அடைத்து அவர்களுக்கு பிறந்த 6 ஆண் குழந்தைகளையும் வரிசையாக வதம் செய்தார்.
தேவகி ஏழாவது முறையாக கர்ப்பம் அடைந்தார். கிருஷ்ணருக்கு உதவியாக அனந்தனாகிய ஆதிசேஷன் தோன்றினார். இந்த குழந்தையையும் கம்சன் கொன்றுவிடுவான் என்று எண்ணிய விஷ்ணு பகவான் தன்னுடைய யோக சக்தியால் தேவகியுடைய ஏழாவது கர்ப்பம் கோகுலத்தில் வாழும் வசுதேவரின் மற்றொரு மனைவியான ரோகிணியின் வயிற்றுக்கு மாற்றப்படுகிறது. கிருஷ்ணரின் பிறப்பு. எட்டாவது முறையாக ஆவணி மாதம் தேய்பிறை அஷ்டமி திதியில் ரோகிணி நட்சத்திரத்தில் சந்திர வம்சத்தில் விஷ்ணு பகவானே பூமாதேவிக்கு வாக்களித்தபடி பூலோகத்தில் பிறக்கிறார். அவர் பிறந்ததும் நான்கு கைகளிலும் சங்கு சக்கரத்துடன் வசுதேவருக்கும் தேவகிக்கும் காட்சி கொடுத்தார். வசுதேவரும் தேவகியும் கம்சனை பற்றிய பயம் துளியுமின்றி முழுமுதற் கடவுளான விஷ்ணுவை வணங்கினர். விஷ்ணு பகவான் கோகுலத்தில் உன் நண்பனான நந்தனுக்கும் அவனது மனைவி யசோதைக்கும் பிறந்த பெண் குழந்தையை எடுத்து வா, நான் யசோதையின் மகனாய் கோகுலத்தில் வளர்கிறேன். உரிய காலம் வரும்போது கம்சனை வதம் செய்து உங்களை மீட்கிறேன் என்று கூறினார் விஷ்ணு பகவான். விஷ்ணுவும் சிறை காவலர்களை மயக்கமடையச் செய்து வசுதேவரின் மூலம் கோகுலத்தில் யசோதையின் மகனாக கிருஷ்ணர் வளர்கிறார். வசுதேவர் நந்தனின் மகளை மதுராவிற்கும் எடுத்து வந்து விடுகிறார். சிறையில் தேவகிக்கு குழந்தை பிறந்த செய்தி அறிந்து கம்சன் பெண் குழந்தையை பார்த்து அதிர்ச்சி அடைந்து போகிறார். என்ன குழந்தையாக இருந்தால் என்ன என்று அந்த பெண் குழந்தையை எடுத்து சுவற்றில் அடிக்கும்போது விஷ்ணுவின் இளைய சகோதரி துர்க்கையின் வடிவத்தில் காட்சி தந்து உன்னை கொல்ல போகும் குழந்தை கோகுலத்தில் வளர்கிறது என்று கூறிவிட்டு அந்த பெண் குழந்தை மாயமாக மறைந்தது. கிருஷ்ணர் கோகுலத்தில் மாயோன் கண்ணனாய் கோபியர்களின் உள்ளத்தை கொள்ளையடித்த வெண்ணெய் திருடனாய் கம்சனால் அனுப்பப்பட்ட அரக்கர்களை அழித்து வதம் செய்து ஆடி பாடி குழலூதி நண்பர்களுடன் விளையாடி குறும்புத்தனம் செய்து காலத்தை கழித்து கோகுலத்திலேயே செல்ல பிள்ளையாக வளர்ந்து வருகிறார். ராதையுடன் காதல் கொண்டு சிறுவயதிலேயே பிரம்மதேவர் முன்னிலையில் இரண்டு பேருக்கும் திருமணம் நடந்ததாகவும் சொல்லப்படுகிறது. 13 வயதில் தன்னுடைய தாய் மாமனான கம்சனை கிருஷ்ணர் வதம் செய்தார். ராதைக்கும் அயன் கூட திருமணம் நடக்கிறது. கிருஷ்ணர் மதுராவிற்கு சென்ற பின்னர் கோகுலத்திற்கு திரும்பி வரவில்லை. ராதையையும் சந்திக்கவில்லை. கம்சனை வதம் செய்த பிறகு மதுராவில் அரசனாக முடிசூட்டி கொண்டு ஆட்சி செய்து வந்தார் கிருஷ்ணர். மாபெரும் பலசாலியான கம்சன் தன்னோட மருமகனால் கொல்லப்பட்டான் என்ற செய்தி அறிந்து கம்சனின் மாமன் ஜராசந்தன் தன்னுடைய இரண்டு பெண்களும் விதவையானதற்கு காரணம் கிருஷ்ணர்தான் என்று அவரை கொன்றே ஆக வேண்டும் என்று முடிவு செய்தார். குதிரைப்படை, யானைப்படை என்று பல படைகளை உடைய மாவீரன் ஜராசந்தன் 17 முறை மதுரா மீது போர் தொடுத்து வருகிறார். ஆனால் கிருஷ்ணர் பிறந்ததற்கான காரணமே பூமாதேவியின் பாரத்தை குறைப்பதுதான். ஒவ்வொரு முறையும் ஜராசந்தனின் படைகளை கிருஷ்ணரும் பலராமரும் சேர்ந்து தோற்கடித்தனர். அப்படியும் ஜராசந்தன் மற்ற நாட்டு படைகளை கூட்டிக் கொண்டு மதுரா மீது தொடர்ந்து போர் தொடுத்து சென்றார்.
ஜராசந்தனின் வெறி அடங்கவில்லை. கிருஷ்ணரின் வம்சத்தையே அழிக்க வேண்டும் என்று முடிவு செய்கிறார். ஆனால் கிருஷ்ணர் நினைத்திருந்தால் ஜராசந்தனின் வம்சத்தையே அழித்திருக்கலாம். ஆனால் அவ்வாறு செய்யாமல் தன்னுடைய நாட்டை பாதுகாக்க மனிதர்களும் அரக்கர்களும் போக முடியாதபடி ஒரு கோட்டையை உருவாக்க முடிவு செய்கிறார். பாகவத நூலில் கிருஷ்ணர் கடலுக்கு மத்தியில் எவ்வாறு கம்பீரமான துவாரகையை உருவாக்கினார் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. உலகமே வியந்து போகிற அளவுக்கு யாருமே படையெடுத்து கிட்ட கூட நெருங்காதபடி ஒரு நகரத்தை உருவாக்க முடிவெடுக்கிறார் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா. சாதாரண கட்டிடக்கலை நிபுணர்கள் வேண்டாம் என்று தேவ சிற்பியான விஸ்வகர்மாவை அழைத்து ஆலோசனை கேட்டார். அதற்கு விஸ்வகர்மா நிலத்தில் வேண்டாம், கடலுக்கு நடுவில் அப்படி ஒரு நகரத்தை உருவாக்கலாம் என்று கிருஷ்ணரிடம் கூறுகிறார். அதற்கு கிருஷ்ணர் கடல் அரசனிடம் கேட்டு குஜராத் கடலுக்கு நடுவில் ஒரு தீவை ஆக்கிரமித்து மிகப்பெரிய மாளிகையை விஸ்வகர்மாவால் கட்ட வைக்கிறார். நாம் பாகுபலி படத்தில் எவ்வாறு மிக பிரம்மாண்டமான மாளிகைகளை பார்த்திருக்கிறோமோ அதேபோல் பிரம்மாண்டமான மாளிகையை கட்டினார்கள். கிட்டத்தட்ட 9 லட்சம் மாளிகைகள் கொண்ட அப்படி ஒரு கோட்டையை விஸ்வகர்மா இதுவரை கட்டியதில்லை என்று சொல்லும் அளவுக்கு அந்த மாளிகை மிக பிரம்மாண்டமாகவும் அழகாகவும் காட்சி அளித்தது. எல்லாமே தங்கத்தாலும் வைரத்தாலும் செதுக்கி அரண்மனைகளை உருவாக்கினார்கள். எல்லா வகை வசதிகளுடனும் துவாரகை நகரம் உருவாக்கப்படுகிறது. அங்கு வாழும் மக்கள் எந்த தேவைக்காகவும் வெளியே செல்லாத அளவுக்கு அங்கு விவசாயம், வணிகம் ஆகிய துறைகள் சிறந்து விளங்கின. ஒரு வளர்ச்சி அடைந்த செல்வச் செழிப்பான கோட்டையை விஸ்வகர்மா கிருஷ்ணருக்காக உருவாக்கி கொடுத்தார். கிருஷ்ணர் அந்த கிராமத்திற்கு துவாரகை என பெயரிட்டு யாதவகுல மக்களை மதுராவில் இருந்து துவாரகைக்கு குடியேற்றுகிறார். யாதவகுல மக்கள் அனைவரும் செல்வச் செழிப்புடனும் சந்தோஷமாகவும் ஆனந்தமாகவும் வாழ்ந்து வந்தனர். என்ன நேயர்களே, இக்காணொளி பிடித்திருந்ததா? இக்காணொளியினை அனைவரும் முழுமையாக ரசித்து கேட்டிருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். இக்காணொளி அனைவருக்கும் பயன் தரக்கூடிய ஒன்று. இன்று நாம் இக்காணொளி வாயிலாக ஸ்ரீ கிருஷ்ணர் எவ்வாறு அவதரித்தார் மற்றும் அவர் புரிந்த லீலைகள் பற்றி நாம் அறிந்து கொண்டோம். இக்காணொளியினை தாங்கள் கேட்டதோடு மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அவர்களும் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவின் லீலைகள் பற்றி அறிந்து கொள்ளட்டுமே. இக்காணொளியினை முழுமையாக கேட்ட அனைவருக்கும் மிக்க நன்றி, வணக்கம். மீண்டும் நாம் வேறொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி.